நடிகை ரோஜாவுக்கு நடந்த பேராபத்து, கண்ணீரில் மூழ்கிய தமிழ் Cinema திரைப்பிரபலங்கள். தமிழ் Cinema ஒட்டுமொத்தமா இப்போ உச்சக்கட்ட சோகத்திலேயே மூழ்கியிருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, நடிகை Roja திடீர்னு பயங்கரமான காயத்தோட இப்போ மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. அதற்கு காரணம் அவங்க சென்ற கார் திடீர்னு விபத்துக்குள்ளாயிருக்கு. அதனால தான் அவங்களுக்கு பலத்த காயம் ஏற்பட்டு இப்போ மருத்துவமனையிலையும் அனுமதிக்கப்பட்டிருக்காங்களாம். தமிழ் சினிமாவுடைய முக்கியமான நடிகையா ஒரு கட்டத்துல வலம் வந்தவங்க நடிகை Roja. Roja ஆர் கே செல்வமணி இயக்கத்துல தான் முதன் முதல்ல அவங்க நடிகையா அறிமுகப்படுத்தப்பட்டாங்க. அதன் பிறகு நடிகை Roja தன்னுடைய வசீகரமான பார்வையாலையும் திறமையான நடிப்பாலையும் சுட்டித்தனமான பேச்சாலையும் தனக்கென ஒரு ரசிகர் பட்டாளத்தை உண்டு பண்ணாங்க Roja. தமிழ் சினிமாவுடைய முக்கியமான நடிகர்களுக்கு ஜோடியா நடிச்சாங்க. Roja தமிழ் மட்டும் இல்லாம தெலுங்குலையும் மலையாளத்திலையும் பல திரைப்படம் நடிச்சிருக்காங்க. அங்கேயும் பல திரைப்படங்கள் பயங்கரமா வெற்றி அடைஞ்சு அதன் காரணமா பல விருதுகளையும் வாங்கி குமிச்சிருக்காங்க Roja. ரோஜாவை பொறுத்த வரைக்கும் தன்னை முதன் முதல்ல அறிமுகப்படுத்தினது ஆர் கே செல்வமணி அப்படின்னு அவர் கூட நல்ல ஒரு நட்புல இருந்திருக்காங்க. அதன் பிறகு நட்பு காதலா மாறி இருவரும் திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. ரோஜாவுக்கு ஒரு மகனும் மகளும் இருக்காங்க. Roja திருமணத்துக்கு பிறகும் கூட ஒரு சில ப திரைப்படங்கள் நடிச்சாங்க. அதன் பிறகு ரோஜாவுக்கு ஆஹ் எப்போதுமே ஜெயலலிதா அம்மாவை ரொம்பவுமே பிடிக்குமா. ஜெயலலிதா மாதிரி தானும் அரசியலுக்கு போகணும் அப்படிங்கிறது அவங்களுடைய நெடுநாள் ஆசை. அதுக்கு ஆர் கே செல்வமணியும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காரு. அதனால Roja சினிமாவிலிருந்து தன்னை விலக்கிக்கிட்டு அரசியல்ல ஈடுபட்டாங்க. அரசியல் கட்சிகளை தன்னை இணைச்சிக்கிட்டு எம்பியாவும் ஆனாங்க. விளையாட்டுத்துறை அமைச்சராகவும் சில பணிகளை தொடர்ந்து மேற்கொண்டாங்க. ஆனா ரோஜாவை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு நல்லது பண்ணணும் அப்படிங்கிறது மட்டும்தான் அவங்களுடைய ஒரே குறிக்கோள். ஆனா அதுக்கு சில கட்சிகள் அவங்களுக்கு ஒத்துழைக்கல. அதனால Roja அரசியலிருந்து முழுமையா விலகிட்டாங்க. ஆனா இப்போ Roja மீண்டும் அரசியல்ல சேரலாம், மக்களுக்கு எப்படியாவது நல்லது பண்ணியே தீரணும் அப்படின்னு ஒரு கட்சியோட பேச்சுவார்த்தை பண்ணியிருக்காங்க. அந்த கட்சியும் ரோஜாவை வர சொல்லி பேசலாம்னு சொல்லியிருக்காங்க. அதற்காக Roja இப்போ மும்முரமா தயாராகிட்டு இருக்காங்களாம். அது மட்டும் இல்லாம Roja அதன் பிறகும் கூட ஒரு சில திரைப்படங்களை முக்கியமான கதாபாத்திரத்திலையும் நடிச்சிட்டு இருக்காங்க. ரோஜாவை பொறுத்த வரைக்கும் தான் எப்படி சினிமால மக்களை தன் பக்கம் ஈர்த்தனோ அதே மாதிரி அரசியலையும் தன் பக்கம் மக்களை ஈர்த்து அவங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் நல்லது பண்ணணும். நாம இறந்ததுக்கு பிறகும் கூட நம்மளுடைய பத்தின விஷயங்கள் மக்கள் மத்தியில அழியாம இருக்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான் ரோஜாவுடைய ஒரே குறிக்கோள். அதற்கு ஆர் கே செல்வமணியும் முழுமையா சப்போர்ட்டும் பண்றாரு. அதனால Roja இன்றைய தினம் அவங்க வீட்டுல இருந்து கிளம்பி அந்த முக்கியமான அரசியல் கட்சி பிரபலத்தை பார்க்கறதுக்காக போயிருக்காங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது தான் ரோஜாவுடைய கார் திடீர்னு விபத்துக்குள்ளாயிருக்கு. இது தற்செயலான விபத்தா இல்ல திட்டமிட்டு செய்யப்பட்ட விபத்தா அப்படிங்கிறது எதுவுமே தெரியல. ஏன்னா ரோஜாவுடைய கார்ல இருந்த பிரேக் திடீர்னு பிரேக் ஃபெயிலியர் ஆகி தான் அவங்களுடைய கார் கண்ட்ரோலை மீறி நடு ரோட்ல திடீர்னு விபத்துக்குள்ளாயிருக்கு. விபத்துக்குள்ளானதுல நடிகை ரோஜாவுக்கு பயங்கரமான காயம் ஏற்பட்டிருந்திருக்கு.
ஆனா வந்தவங்க நடிகை Roja அப்படின்னு தெரியாம ஸோ சுற்றி முற்றி இந்த எல்லாரும் ஓடி வந்து பார்த்து பதறி போய் அவங்கள உடனடியாக ஆம்புலன்ஸ்ல ஏத்தி பக்கத்துல இருந்த தனியார் மருத்துவமனையிலும் அனுமதிச்சிருக்காங்க. அதன் பிறகுதான் அவங்க நடிகை Roja அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிய வந்திருக்கு. அதன் பிறகு அவங்களுக்கு மருத்துவர்கள் மிக முக்கியமான சிகிச்சைகள் எல்லாமே அளிச்சிருக்காங்க. ஆனா அவங்களுக்கு பயங்கரமான காயம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னும், அதன் காரணமா அவங்கள காப்பாத்துவது கடினம் தான், அவங்க ஒரு அபாய கட்டத்துல தான் இருக்காங்க அப்படின்னு அவங்கள இப்போ ஐசியூல அனுமதிச்சிருக்காங்களாம். அவங்களுக்கு தேவையான முதற்கட்ட சிகிச்சைகள் எல்லாமே இப்போ அளிக்கப்பட்டுட்டு இருக்கு. இந்த செய்தி கேட்டு Roja வுடைய கணவரும் அவங்களுடைய பசங்களும் பதறி அடிச்சு மருத்துவமனைக்கு விரைந்து போயிருக்காங்க. அது மட்டும் இல்லாம தமிழ் Cinema வுடைய மிக முக்கியமான திரைப்பிரபலங்கள், மலையாள Cinema இருக்கக்கூடிய முக்கியமான திரைப்பிரபலங்கள், தெலுங்கு Cinema இருக்கக்கூடிய மிக முக்கியமான திரைப்பிரபலங்கள், ரசிகர்கள் எல்லாருமே இப்போ அந்த மருத்துவமனையை முற்றுகையிட்டிருக்காங்க. அங்க மிகப்பெரிய ஒரு பரபரப்பும் பதட்டமும் இப்போ ஏற்பட்டிருக்காம்.